வணக்கம். நம் சமுதாயத்தில் வன்முறைகளும் குற்றங்களும் அதிகரிக்கிறதுக்கு எப்படி வந்து இந்த தகாத உறவு ஒரு காரணமாக இருக்கோ, அதை விட அதிகமாக மனநோய் கொண்டவங்க உருவாக காரணமாக இருக்குது இந்த பிரச்சனை. அதாவது கணவன் மனைவி இந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து தகாத உறவில் இருந்தால் அவங்களுடைய துணை மட்டும் மன ரீதியான சிக்கல்களை சந்திக்கிறது கிடையாது. வளரக்கூடிய தலைமுறையை சேர்ந்தவர்களான அவர்களுடைய பிள்ளைகளையும் கூட அது மனநோயாளியாக மாற்றும் அப்படிங்கிறது தான் அபாயகரமான ஒரு விஷயம். இதனால் எதிர்கால சந்ததியினருக்கு எதன் மீதும் பற்று இல்லாமலும் உறவுகள் மீது எந்த ஒரு மரியாதையும் இல்லாதவங்களா அவங்க வளருவாங்க. அது எங்கே கொண்டு போய் விடும் அப்படின்னா அவங்கள வந்து ஒரு குற்ற மனப்பான்மை கொண்டவங்களா மாற்றும் அல்லது மாற்றப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப அமைப்பே நம்பிக்கையின் மீது கட்டப்பட்டிருக்கு. அது தகர்க்கப்படுறப்போ விபரீதங்களும் தடுக்க முடியாத ஒன்றா மாறிடும். புதுச்சேரியில் தகாத உறவில் ஈடுபட்ட தாயை திருந்த சொல்லியும் திருந்தாமல் இருந்ததுனால மகனே தாயை கொன்ற பயங்கரமான சம்பவத்தை பற்றி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
கள்ளத் தொடர்பில் ஈடுபட்ட தாயை கழுத்தை அறுத்து கொலை செய்த மகன். பிணத்தை அறையில் வைத்து பூட்டிவிட்டு ஏழு நாட்களாக காவல் இருந்த பயங்கரம். பிணவாடை வீசியதால் போலீசில் சரணடைந்த கொலைகாரன்.
எந்த ஒரு டெக்னாலஜியும் கண்டுபிடிப்பும் தவறான ஒரு நோக்கத்தோடு கண்டுபிடிக்கப்படுறதே கிடையாது. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் அதை நல்லதை மீறி இன்னொரு பக்கம் அப்படிங்கிறது இருக்கும். எப்போவுமே தவறான ஒரு விஷயம் எளிதாக எல்லாருக்கிட்டையுமே போய் சேர்ந்துடும். அதே மாதிரி தவறான ஒன்றை செய்யவே மனிதர்களின் மனமும் விரும்பும். இப்படி தொலைத்தொடர்புக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கருவியான செல்போன் ஆபாச உலகத்துக்கு வழி திறக்கக்கூடிய வாசலாக மாறிடுச்சு, மாற்றிருக்கிறாங்க நம்ம மனிதர்கள். அதில் எத்தனையோ சாதகமான விஷயங்கள் இருக்கிறப்போ வக்கிரம் நிரம்பி கிடக்கக்கூடிய ஒன்றாக மாற்றி நம்ம தவறை டெக்னாலஜி மேலே பழி சுமத்திக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப ஈஸியாக நடக்கக்கூடிய குற்றங்களுக்கெல்லாம் இன்றைக்கி காரணம் செல்ஃபோன் தான் அப்படின்னு முத்திரை குத்த ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இந்த செல்ஃபோன்களை தவறாக பயன்படுத்தி சீரழிஞ்சு போனவங்க எக்கச்சக்கம். புதுச்சேரியில் தாய் யாருடனோ தவறான சேட் பண்ணிக்கிட்டு இருந்ததை பார்த்த மகன் தாயை கொலை செய்த சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்ப்போம்.
இன்றைய செல்போன் பயன்பாட்டால் அதிகரித்து வரும் குற்றங்களில் பாலியல் குற்றங்கள் முதன்மையானது. குறிப்பாக பெருகி வரும் கள்ளக்காதலால் ஏற்படும் கொலைகள் மற்றும் குடும்ப சிதைவுகளுக்கும் செல்போன் தான் முக்கிய காரணம். இந்த செல்போன் பயன்பாட்டால் வயது வித்தியாசமின்றி ஆண் பெண் அனைவரும் நேரங்காலம் பார்க்காமல் பலருடன் தொடர்பு கொள்வது பல விபரீதங்களை ஏற்படுத்தி விடுகிறது. இந்த சூழ்நிலையில் பெற்ற தாய் பல ஆண்களுடன் தொடர்பில் இருந்ததால் கொதித்து போன மகன் கழுத்தை அறுத்து கொலை செய்த கொடூர சம்பவத்தை பற்றி இப்பொழுது பார்ப்போம். புதுவை லாஸ்பேட்டை கிருஷ்ணா நகர் இருபதாவது குறுக்கு தெருவை சேர்ந்த ஜெயசேகரனின் மனைவி ஜெயமேரி. இவருக்கு ஏற்கனவே சரவணபவன் என்பவருடன் திருமணமாகி அவர் மூலம் ஒரு மகளும் ஒரு மகனும் உள்ளனர். இதில் மகள் திருமணமாகி பிரான்ஸ் நாட்டில் தங்கிவிட மகன் அமலோற்பவநாதன் மட்டும் கிருஷ்ணா நகரில் உள்ள வீட்டில் தாயுடன் வசித்து வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜெயசேகர உடையார் இறந்துவிட அவரது சொத்துக்கள் தொடர்பாக உடையாரின் மூன்றாவது மனைவி செல்விக்கும் இரண்டாவது மனைவி ஜெயமேரிக்கும் தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் தலையிட்ட செல்வியின் சகோதரன் மணபாலனை கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொலை செய்த வழக்கில் ஜெயமேரி கைதாகி சிறைக்கு சென்று வந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
இன்று மத்தியானம் வந்து லாஸ்பேட் போலீஸாருக்கு வந்து ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. இந்த மாதிரி கிருஷ்ணா நகர் வந்து இருபதாவது கிராஸில் ஒரு வீட்டில் வந்து ஒரு கெட்ட நாத்தம் அடிக்குதுன்ற மாதிரி ஒரு பப்ளிக் மூலியமாக தகவல் கிடைச்சிருக்குது.
இதையடுத்து லாஸ்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து உதவி ஆய்வாளர் ஜாகீர் ஹுசைன் தலைமையிலான போலீசார் கிருஷ்ணா நகரில் பூட்டியிருந்த ஜெயமேரியின் வீட்டை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபொழுது அதிர்ந்து போயினர். ஆம், தலையில் அடிபட்டு அழுகிய நிலையில் உறைந்து கிடந்த இரத்த வெள்ளத்தில் ஜெயமேரி சடலமாக கிடந்துள்ளார். இதையடுத்து போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததுடன் மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர்.
அந்த தகவல் அடிப்படையில் வந்து லாஸ்பேட் போலீஸார் போலீஸ் ஃபோட்டோகிராஃபருடனும் அப்புறம் வந்து விஓஸ் மூலிமா அந்த புகார் கொடுத்தார இன்ஃபர்மேஷன் யார் கொடுத்தாரோ பப்ளிக்கும் அவரோட ஒன்று எல்லாம் வந்து அந்த சம்மந்தப்பட்ட வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அந்த வீட்டில் வந்து ஒரு அழகிய நிலையில் வந்து ஒரு பெண் உடலை வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் ஏன் இந்த மாதிரி ஒரு சந்தேகமான சூழ்நிலை இருக்காருன்றது வந்து இதுக்கப்புறம் வழக்கு பதிவு செய்து விசாரணை வந்து முடித்த பிறகு தான் அது உண்மையான காரணங்கள் எல்லாம் சொல்லி தெரிஞ்சுக்க முடியும்.
முதற்கட்ட விசாரணையில் ஜெயமேரிக்கு ஆண் நண்பர்கள் பலர் இருந்ததாகவும் இதனால் அமலோற்பவநாதன் தனது தாய் ஜெயமேரியின் தகாத உறவை கண்டித்ததாகவும் கூறப்படுகிறது.
எந்த ஒரு குழந்தையும் சரியாக வளரணும் அப்படின்னா அதன் தாயின் வளர்ப்பு சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சரியான தாய் அமையாத பிள்ளைகள் தவறான நபர்களாக வளர்ந்து சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவாங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தவறான உறவில் ஈடுபட்டால் அது ஒரு மோசமான மனநோயாக மாறும். ஒரு கட்டத்தில் சைக்கோத்தனமான குற்றங்களை ஈடுபடக்கூடிய அளவுக்கு ஒரு நபரை தள்ளும். இதே மாதிரி தான் ஜெயமேரிக்கு சிலரோட தகாத உறவு இருந்ததாகவும் தாயின் இந்த செயலால் கொதித்து போன அமலோற்பவநாதன் தாயை கண்டித்ததாக தெரியுது. இதுல தாய்க்கும் மகனுக்கும் இடையில அடிக்கடி தகராறு வேற ஏற்பட்டதா சொல்லப்பட்டதை பத்தி இப்ப பார்ப்போம்.
மகனின் பேச்சை பொருட்படுத்தாத ஜெயமேரி தொடர்ந்து தனது ஆண் நண்பர்களுடன் தகாத உறவினை தொடர்ந்ததாகவும் இதனால் தாய்க்கும் மகனுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாக தெரிகிறது. ஒரு கட்டத்தில் இருவருக்கும் இடையேயான தகராறு முற்றியதில் ஜெயமேரி கொலை செய்யப்பட்டதும் தெரிய வந்தது. இந்த நிலையில் காவல் நிலையத்தில் சரணடைந்த அமலோற்பவநாதனிடம் தீவிர விசாரணை நடத்திய பொழுது மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. தனது தாய் மீது மிகுந்த பாசம் வைத்திருந்த அமலோற்பவநாதன் தாயார் ஒரு கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு காலாப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதை தொடர்ந்து தாயை பிரிந்து தனிமையில் அவதிப்பட்டு வந்ததாக தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து பல்வேறு முயற்சிகள் எடுத்து தாயை ஜாமீனில் வெளியே எடுத்த அவர் அந்த பகுதியில் இருந்த முத்தியால்பேட்டை அருகே வாடகைக்கு வீடெடுத்து தனது தாயாருடன் தங்கியிருந்ததாக தெரிவித்தார். அது மட்டுமின்றி குடும்ப செலவு முழுவதையும் ஜெயமேரியே செய்து வந்ததுடன் தன்னுடைய செலவிற்காகவும் தாய் மாதந்தோறும் பணம் கொடுத்து வந்ததாக தெரிவித்தார். இதற்கிடையே சிறை சென்று வந்த ஜெயமேரியின் நடத்தையில் மாற்றம் ஏற்பட்டதாகவும் அவருக்கு பல ஆண்களுடன் தொடர்பு இருப்பது தெரிய வந்ததாகவும் கூறினார். இதன் காரணமாக அவர் தாயை கண்டித்த பொழுதும் அவர் மீண்டும் மீண்டும் தவறு செய்து வந்ததாக தெரிவித்தார். இந்த நிலையில் சம்பவத்தன்று அதிகாலை நான்கு மணியளவில் அமலோற்பவநாதன் கண் விழித்த பொழுது அவரது அறையில் மின் விளக்கு எரிந்து கொண்டிருந்ததுடன் யாருடனோ பேசும் சத்தம் கேட்டதை தொடர்ந்து அந்த அறைக்கு சென்றதாக தெரிவித்தார். அப்போது அவர் தாய் அரைகுறை ஆடையுடன் யாருடனோ செல்போனில் வீடியோ கால் மூலம் பேசிக் கொண்டிருந்ததை பார்த்து ஆத்திரமடைந்து அவரை கண்டித்ததாகவும் அதனால் இருவருக்குள்ளும் வாக்குவாதம் முற்றியதாகவும் கூறினார். இதனால் ஆத்திரமடைந்த தான் அங்கு கிடந்த நாற்காலியை எடுத்து அவரை தாக்கியதில் அவர் மயங்கி கீழே விழுந்ததாக தெரிவித்தார். இருப்பினும் ஆத்திரம் அடங்காததால் சமையல் அறையிலிருந்து காய்கறி வெட்டும் கத்தியை எடுத்து வந்து அவரது கழுத்தை வெட்டி கொலை செய்ததாகவும் அதன் பின்னர் அறையை மூடிவிட்டு வெளியே வந்து விட்டதாகவும் கூறினார்.
அந்த இறந்து போன நபரின் பேர் வந்து ஜெயமேரி என்றும், அவருக்கு வந்து ஒரு ஐம்பத்தோரு வயசு என்றும், அப்புறம் வந்து அவங்க அவரோட பையன் அமலோர் பவன் சொல்லி ஒரு இருபத்தெட்டு வயசு ஒரு பையன் வந்து தான் அந்த வீட்டை குடிக்கிறதாகவும், சமீப காலமாக ஒரு ஆறு மாதம் முன்னாடி தான் அந்த வீடு வாங்கிட்டு வந்து அந்த இடத்துக்கு அவங்க வந்து ஆறு மாதமாக வந்து தாயும் பிள்ளை இருக்கிறதாகவும் தெரிய வந்தது. மேற்படி விசாரணை கண்டினியூ பண்ணும்போது அந்த தாய் என்னை கொலை பண்ணது வந்து பையன் இருக்கலான்ற மாதிரி ஒரு சந்தேக அடிப்படையில் வந்து பையனை வந்து தேடி பார்க்கும்போது அவரை வந்து நாங்கள் வந்து ஈசிஆர் ரோட்டில் வந்து மொடப்பாடி ஜங்ஷனில் அந்த பையன் வந்து நாங்கள் வந்து செக்யூர் பண்ணி விசாரிக்கும் போது அந்த பையன் வந்து அந்த அம்மான் வந்து அவர் தான் கொலை பண்ணதாக வந்து குற்றம் ஒத்துக்கொண்டார். அந்த கொலைக்கான காரணம் வந்து இந்த மாதிரி வந்து அம்மாவோட நடவடிக்கை சரியில்லை, கேரக்டர் சரியில்லை, அதனால தான் நான் வந்து ஆத்திரத்தில் இந்த மாதிரி வந்து கொலை செய்தான்ற மாதிரி அவர் கொடுத்த வாக்குமூலம் அடிப்படையில் வாக்குமூலம் பதிவு செய்து அந்த அவரை கைது செய்து இன்று வந்து அவர் வந்து அவர் சொன்ன மாதிரி வந்து அந்த கத்தி வந்து அந்த வீட்டில் தான் இருந்தது. அந்த கத்திரியை வந்து நாங்கள் கைப்பற்றினோம். அதே மாதிரி வந்து வீட்டில் இருக்கிற சில டாக்குமெண்ட்ஸு ஒரு ஒன்றரை லட்சம் கேஷ் இருந்தது, அதே வந்து போலீஸ் வந்து கைப்பற்றப்பட்டது. இவை எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து கோர்ட்டுக்கு அனுப்புகிறோம்.
இன்றைக்கி இந்த கொலையை நடத்திட்டு ஒரு வாரம் சென்று தான் வந்து அவரே வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த கொலை நடந்த விஷயமே தெரியுது. ஏன்னா அந்த வீடு எப்போதுமே பூட்டி தான் இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த கொலை நடந்ததுக்கான முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா மிக அதிர்ச்சியாக இருக்குது. ஐம்பத்தஞ்சு வயசு உள்ள ஒரு பெண் ஒரு ஆபாச வீடியோக்களை ப ஏதோ தகாத வீடியோக்களை அடிக்கடி பார்த்துக்கிட்டு அதை பரிமாறுறதா பையன் சொல்லி அதனால வந்து இன்றைக்கி கொலை பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதுக்கு முக்கிய காரணமே இந்த செல்ஃபோனுங்கிறது வந்து நல்ல வழியில் கிடைக்காம கெட்ட வழியில் நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி பெத்த தாயே வந்து மகனை வந்து ஒழுங்கினம் படுத்தாமல் இப்போ அந்த பெத்த தாயை இப்படி போகும்போது பிள்ளையே கோவப்படுற கண்டிஷனில் உருவாகிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி சூழ்நிலை உருவாகிறதே காரணம் இந்த சமுதாயம் சரியில்லைங்கிறது தான் காரணம்.
மனநலம் குழம்புனவங்க ஆத்திரத்தில் அவசரப்பட்டு தவறான முடிவுகளை எடுக்கக்கூடியவங்க. அதுக்கு பின்னாடி தான் செய்த தவறை நினச்சி குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகிறதும் அந்த உணர்வு அவங்கள மேலும் தவறான முடிவுகளை எடுக்க தூண்டும். இதனால தற்கொலை முயற்சியெல்லாம் செய்யணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு போவாங்க. ஆனால் தங்களுடைய உயிரை விடக்கூடிய துணிவு அவங்ககிட்ட இருக்காது. குற்றத்தையே கூட ஆத்திரத்தில் தான் செஞ்சிருப்பாங்க. திட்டமிட்டு செய்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதனால தான் இவங்களால் வந்து சுய உணர்வோட எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. தாயை கொன்ற அமலோற்பவநாதன் தானும் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்ததாக சொல்லப்படுது. அதை பற்றி இப்போ பார்ப்போம்.
தாயின் செல்போனை எடுத்து அருகில் உள்ள குட்டையில் வீசிவிட்டு தானும் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்ததாக தெரிவித்தார். ஆனால் தற்கொலை செய்து கொள்ள தைரியம் வராததால் தினம் தினம் வீட்டில் தனியாக கதறி அழுததாக தெரிவித்தார். இந்த நிலையில் தாயாரின் பிணத்தை அடைத்து வைத்திருந்த அறையிலிருந்து கடுமையான துர்நாற்றம் வீசத் தொடங்கியதால் தனக்கு பயம் ஏற்பட்டதாக கூறினார். இதனால் உடனே போலீஸ் நிலையத்தில் சரணடைந்ததாகவும் தனது வாக்குமூலத்தில் அவர் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து அமலோற்பவநாதனை கைது செய்த போலீசார் கொலைக்கு பயன்படுத்திய கட்டை, கத்தி முதலிய ஆயுதங்களை பறிமுதல் செய்ததோடு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
பிள்ளைங்க வந்து இன்றைக்கி இருக்கிற சமூக வலைதளங்களில் வந்து சில தவறான செய்திகளை அவர்கள் பார்ப்பதனால் கூட தவறு செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை பெற்றோர்கள் தான் வந்து சரி செய்ய முடியும். ஆனால் இன்றைய சூழலில் வந்து பெற்றோர்களே தவறு செய்யும்போது அந்த பிள்ளைகளோட மனநிலைமை எப்படி இருக்கும், அந்த பிள்ளைகள் வந்து என் எந்த மாதிரியான சூழல் முடிவு எடுப்பார்கள் என்பதை வந்து இப்போ கிருஷ்ணா நகரில் வந்து புதுச்சேரியில் ஒரு கொலையை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெற்றோர், ஒரு தாய் வந்து தவறு பண்ணுறாங்க. அந்த பையன் பல முறை கண்டிச்சதுக்காக தகவல் நமக்கு கிடைக்குது. சரி, புள்ள கண்டிக்கிறான், நம்ம என்ன பண்ணணும், அதை சரி பண்ணிக்கணும். பிள்ளைக்காக தான் வாழ்க்கை. பெற்றோரோட வாழ்க்கை வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் பெற்ற பிள்ளைகளுக்காக தான் வாழணுன்ற ஒரு மனநிலையில் இருக்கணும்னு வைங்களேன். ஆனால் தான் பிள்ளை கண்டிச்சும் இந்த அம்மா வந்து அந்த அவங்க செய்யக்கூடிய தவறுகளை திருத்திக்காமல் மீண்டும் மீண்டும் அந்த தவறு செய்யும்போது அவங்கள கொலை செய்கிற மனநிலைமைக்கு அந்த பையன் போகிறான். இது வந்து மிக மனிதரோட வாழ்க்கையில் மிகப்பெரிய சுழற்சி முறையில் பெரிய கட்டமைப்பே தவறாக இருக்குதுன்னு தான் நம்ம உணர வேண்டியதாக இருக்குது.
இந்நிலையில் அமலோற்பவநாதன் தாயின் தவறான நடத்தையால் அவரை கொலை செய்தாரா அல்லது சந்தேகத்தின் காரணமாக கொலை செய்தாரா என்று தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் கொலை செய்துவிட்டு சடலத்துடன் ஒரே வீட்டில் இருந்து வந்ததால் மனநிலை பாதிக்கப்பட்டவரா என்ற கோணத்திலும் விசாரணை நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. அமலோற்பவநாதனுக்கு ஏற்கனவே திருமணமான நிலையில் தாயாருக்கும் மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு இருந்து வந்ததால் மனைவி தனது தாய் வீட்டிற்கு சென்று விட்டதும் விசாரணையில் தெரிய வந்தது. வீதிக்கு ஒரு தொலைபேசி என்று இருந்த காலகட்டத்தில் மிக அத்தியாவசிய தேவைக்காக மட்டுமே பயன்பட்ட தொலைபேசி அனைவரின் வீட்டுக்குள் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்து இன்று குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்களோ அத்தனை செல்போன் என்றானதுடன் இணைய பயன்பாடு இல்லாத போனே இல்லை என்றாகிவிட்டது. இதனால் தொலைபேசியில் அத்தியாவசியமான செய்திகளை பகிர்ந்தது போய் தேவையில்லாத பல செய்திகளை பகிரத் தொடங்கியதுடன் ஒரு கட்டத்தில் இணையத்தின் மூலம் தேவையில்லாத குப்பைகளை போனில் மூளையிலும் ஏற்றிக்கொள்ள தொடங்கிவிட்டதுதான் அநியாயம்.
இந்த வழக்கில் வந்து ஆரம்பத்திலேருந்து வந்து ஒரு குடும்பம் ஒழுங்காக இல்லைன்னா எந்த அளவுக்கு ஒரு குடும்பம் வந்து தப்பாக போகுன்றதுக்கான கரெக்டான எடுத்துக்காட்டான ஒரு எக்ஸாம்பிள்னால் இந்த வழக்கை, இந்த குடும்பத்தையும் இந்த வழக்கையும் காட்டலாம். ஒரு வேதனைக்குரிய விஷயம் என்னென்னா, இந்த செல்ஃபோன் வந்து தேவைக்காக மட்டும் முன்னாடியெல்லாம் நம்ம வந்து அந்த ஆண்ட்ராய்டு மொபைல் இல்லாததுக்கு முன்னாடி வரைக்கும் இதை மாதிரி ஒரு நிறைய தவறான விஷயங்கள் நம்ம கேள்விப்படாமவே இருந்தோம். இந்த ஆண்ட்ராய்டு மொபைல் வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம பொள்ளாச்சி விஷயம் கூட பார்த்துருக்கலாம். இந்த நல்ல விஷயங்களில் வந்து நம்மளோட டெக்னிக்கல் விஷயங்கள் வளர வளர அதை நல்லதுக்கு யூஸ் பண்ணணும்னு பார்ப்பாங்க. இன்றைக்கி சில ஆப்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தமிழ்நாட்டுக்கு போகிறோம், நமக்கு வந்து இடம் தெரியல, கூகுளில் மேப்பில் போட்டால் இடத்த கரெக்டாக காட்டுதுன்றதுலாம் ஆண்ட்ராய்டில் நிறைய வந்து பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதை விட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய தப்பான விஷயங்களும் அதில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் மட்டும்தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோன்றது வந்து இந்த வழக்கு மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கணும்.
தொழில்நுட்பங்கள் என்பது செல்ஃபோனாக இருந்தாலும் சரி அல்லது கம்ப்யூட்டராக இருந்தாலும் சரி, பல்வேறு நல்ல விஷயங்கள் செல்ஃபோனிலும் கம்ப்யூட்டரிலும் இருந்தாலும் கூட இன்றைக்கு மாணவர்கள் மற்றவர்கள் எல்லோரும் இன்றைக்கு அந்த கருவிலே இருக்கக்கூடிய தவறான விஷயங்களை மட்டுமே அதிக அளவில் பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கிறது. ஆகவே வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், தாய் தந்தையர்கள் தங்களுடைய பிள்ளைகளை தினசரி பள்ளிக்கு சென்று வந்த பிறகு, வேலைக்கு சென்று வந்த பிறகு அவர்களை அவர்களோடு தினசரி அமர்ந்து பேச வேண்டும். உறவு உறவுகளோடு நெருங்கி பழக வேண்டும். அப்படி இல்லாத ஒரு நிலையின் காரணமாகத்தான் இன்றைக்கு தங்களுடைய குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அப்பாவையும் அல்லது அம்மாவையோ அல்லது பெரியவர்களையோ சிறுவர்கள், மாணவர்கள் இன்றைக்கு கொலை செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள்.
குடும்பத்தோடு அமர்ந்து வாசிப்பது, உரையாடுவது, உண்பது போன்ற நல்ல விஷயங்கள் புறந்தள்ளப்பட்டு வீடுகளில் குடும்பத்தினரே தனித்தனி தீவுகளாய் வசித்து வருகின்றனர். இன்று தெரிந்தோ தெரியாமலோ பலரும் செல்போனில் மூழ்கி மீண்டு வர முடியாமல் தத்தளித்து கொண்டிருப்பதால் குடும்பங்களிலும் குற்ற செயல்கள் அதிகரித்து வருகின்றன என்கின்றனர் உளவியலாளர்கள்.
கொலை மட்டும்தான் தீர்வல்ல, அந்த அவர்களை திருந்துவதற்கு வழிவகைகளை இந்த அரசாங்கமும் காவல்துறையும் செய்ய வேண்டும். ஏனென்றால் தொடர்ச்சியாக இந்த பொள்ளாச்சியிலே பல குற்றங்களை நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த மாணவிகளெல்லாம் சீரழித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு புதுச்சேரியிலும் அரங்கேறக்கூடாது என்பதற்காக தான் இந்த புதுச்சேரி அரசும் காவல்துறையும் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஒரு அரசாங்கத்திலே ஏற்படுத்த வேண்டும் என்று என்னுடைய கோரிக்கையாக இதை நான் முன்வைக்கிறேன்.
முறையான வந்து கவுன்சிலிங் வேணும். அதாவது தாய்மார்களாக இருக்கட்டும், மகன்களாகட்டும், யாராக இருந்தாலும் முறையான ஒரு கவுன்சிலிங் மூலயமா அதை வந்து நம்ம சரி பண்ணலாம். இப்போ வந்து அந்த அம்மா வந்து தவறான வழியில் போனாங்க, அதை வந்து பல முறை அந்த பையன் சுட்டி காட்டி அவங்க திருந்தலைன்னு தான் கொலை பண்ணதாக வாக்குமூலம் கொடுத்துருக்குறாப்புல. ஒரு தாயை வந்து மகனே கொல்ற அளவுக்கு அந்த அழுத்தத்தை வந்து அவங்க தான் அவனுக்கு கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து தன்னோட குடும்பத்தை நிலை கருதி, மகனோட கௌரவத்தை கருதி ஒழுங்காக இருந்திருக்கணும். அவங்க அதை தவறிட்டாங்க. எனவே இந்த பையன் வந்து இன்றைக்கி வந்து வாழ்வு கே கேள்விக்குறியாக உள்ளது. ஒரு கோபத்தில் வந்து அவங்கள கொலை பண்ணியிருக்கிறான். ஆனால் இந்த கொலை சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா அவன் தான் வந்து பெரிதும் பாதிக்கப்படுறான். அவனுக்கு தான் நம்ம வந்து கவுன்சிலிங் கொடுத்தாகணும். ஏன்னு கேட்டால் இந்த கொலையால் வந்து அவன் தாயை கொன்னுட்டோமேன்ற மன அழுத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் அம்மா வந்து தவறி நடந்துட்டாங்களே என்ற ஒரு மன வருத்தமும் அவனுக்கு இருக்கும். இது சம்மந்தமாக வந்து அவனுக்கு தக்க ஒரு கவுன்சிலிங் கொடுத்து, குடும்ப நல கவுன்சிலிங் கொடுத்து அவனை வந்து திருத்தணும். இதுதான் என்னோடய கோரிக்கை.
ஒரே ஒரு தனி மனிதரின் ஒழுக்கக்கேடான நடவடிக்கையால் அந்த நபருடைய குடும்பம் மட்டும் இல்லை, ஒரு சமூகமே கெட்டு சீரழியும். தவறான உறவுக்காக எதையும் செய்யக்கூடிய சிலருடைய நடவடிக்கை தெரிந்து கொள்ளக்கூடிய இளம் தலைமுறையினர் என்ன கற்றுக்குவாங்க அப்படிங்கிறது தான் விஷயம். அவங்களுக்கு வந்து உறவுகளை பற்றிய புரிதல் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நினச்சாலே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தப்பு செய்கிறவங்களோட முடிவு அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்குது. ஆனால் இந்த வழக்கில் இரண்டு விதமான காரணங்கள் இருந்திருக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று, ஜெயமேரிக்கு தவறான பழக்கம் ரொம்ப நாட்களாகவே இருந்து அது அமலோற்பவ நாதனை சின்ன வயசு முதலே பாதிச்சிருக்கலாம். அது அவங்களுடைய திருமண உறவு வரைக்கும் பாதிச்சதுனால ஒரு நாள் அது வெடிச்சிருக்கும். அல்லது அவருக்கு இருந்த மனநல பிரச்சனை கவனிக்கப்படாமல் போய் பலவிதமான கற்பனைகளை வளர்த்து அதனாலேயும் நடந்திருக்கலாம். இதில் எது உண்மை அப்படிங்கிறத காவல்துறையின் விசாரணை தான் கண்டுபிடிக்கணும். நாளைக்கு வேறொரு சம்பவத்தோடு உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவகுமார்.